Kashyap Pramod Vinod Kash Patel இவர் தான் ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் எஃபிஐயினுடைய நியூ டைரக்டர். நேற்று தான் வந்து செனேட் கன்ஃபார்ம் பண்ணாங்க. மொத்த செனட் மெம்பர்கள் வந்து நூறு பேர். இதில் இவருக்கு ஆதரவாக ஓட்டு போட்டவர்கள் ஐம்பத்தி ஒன்று, எதிராக வாக்களித்தவர்கள் நாற்பத்தொம்போது. ரிப்பப்ளிகன் பார்ட்டியை சேர்ந்த ரெண்டு செனட்டர்ஸே இவருக்கு எதிராக வாக்களித்தார்கள். இதற்கு முன்னாடி கிறிஸ்டோஃபர் ரே அப்படின்னு இருந்தார். இந்த கிறிஸ்டோஃபர் ரே ட்ரம்ப்பால் அப்பாயின்மெண்ட் செய்யப்பட்டு ஜோ பைடன் அவரையும் வைத்திருந்தார். இவர் வந்து நைன்த் எஃப்பிஐ டைரக்டர். அது மட்டுமல்ல, the first Indian American, the first Hindu F B I director Kash Patel. இவருடைய பெயர் வந்து நீளமாக இருந்தாலும் இவரை வந்து இப்போ அழைப்பது கேஷ் பட்டேல். இந்த கேஷ் பட்டேலுக்கு வயசு வந்து நாற்பத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பிறந்தவர். கென்யாவிலிருந்து கனடா வந்து கனடாவிலிருந்து அமெரிக்கா வந்தவங்க தான் இவங்களுடைய பெற்றோர்கள். ஃபஸ்ட் ஜென்ரேஷன் கஷ்யப். இவர் வந்து புகழ்பெற்ற எஃபிஐயினுடைய டைரக்டராக வருவது என்பது நினைத்து கூட பார்க்க முடியாது. இது ஒரு மிகப்பெரிய சாதனை தான். அது ஒரு இந்தியன் அமெரிக்கன் எப்படி இந்த மாதிரி ஒரு நிலைக்கு வந்தார் அப்படின்னா அதற்கு காரணம் ட்ரம்ப்பினுடைய தீவிரமான விசுவாசி. இவர் அடிப்படையில் வந்து ஒரு லாயர். ட்ரம்ப் வந்து முதல்ல பிரசிடெண்ட்டாக இருந்தப்போ அவருக்கு கீழே இவர் பணிபுரிந்தார். டிஃபென்ஸ் செக்ரட்டரிக்கு சீஃப் ஆஃப் ஸ்டாஃபாக கொஞ்ச நாள் இருந்தார். அப்புறம் அட்டார்னி, ஒரு லாயர் அடிப்படையில் அட்டார்னி ஜெனரல் ஆஃப் யூஎஸ்ஏ அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருந்தார் இவர். இதுதான் அவருடைய வேலை முதல்ல. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ட்ரூத் சோஷியல் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ் வலைதளம் மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் வச்சுருக்காரு. அதை வந்து ட்ரம்ப் டெக்னாலஜி அண்ட் மீடியா அப்படின்னு கம்பெனியினுடைய ஒரு பகுதி தான் ட்ரூத் சோஷியல் பிளாட்ஃபார்ம். அதில் இவர் டைரக்டராக இருக்கார். டைரக்டராக இருந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு இந்திய மதிப்பில் நாலு கோடி ரூபாய் கடந்த வாரம் தான் அவர் ஸ்டாக்காக வந்துச்சு. செனட் அப்ரூவ் பண்ணுறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்பு தான் அவருக்கு ஸ்டாக் வந்துச்சு. இது வந்து ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த ட்ரூத் சோஷியல் மீடியா வந்து ட்ரம்ப்பினுடைய கம்பெனி, அந்த கம்பெனியில் ஸ்டாக் வச்சுருக்கவர் அந்த கம்பெனிக்கு எதிராக எந்த புகார் மீதும் நடவடிக்கை எடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு சில சட்ட வல்லுநர்கள் அங்கே சொல்கிறாங்க. கேஷ் பட்டேல் வந்து பதவி ஏற்கிறப்போ பக்கத்தில் வந்து அவருடைய கேர்ள் ஃப்ரெண்டு வந்து அலெக்சிஸ் வில்கின்ஸ். இவர் பதவி பிரமாணம் முடிஞ்சிட்டு பேசுகிறப்ப சொன்னார், my beautiful girl friend is with me standing nearby அப்படின்ட்டு. இவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தது யாருன்னா பாம் போண்டி. அவங்க தான் வந்து அட்டார்னி ஜெனரல் ஆஃப் யூஎஸ்ஏ. அவருக்கு கீழே தான் இந்த எஃப்பிஐ இதெல்லாம் வரும். அது மட்டும் இல்லை, அவர் வந்து இவர் எப்படி கன்ஃபார்ம் ஆனார்னா, இப்போ அமெரிக்காலெல்லாம் எப்படின்னா ப்ரொசீஜர் நம்ம இந்தியா மாதிரி கிடையாது. உடனே எங்கள் சிபிஐ டைரக்டர், ஒரு புதிய கவர்மெண்ட் வந்து உடனே உடனே C B I director, C S F director, commissioner of Delhi இப்படியெல்லாம் அப்பாயின்ட் பண்ணுறாங்க. அங்கே அப்படி பண்ண முடியாது.
அங்கே வந்து இப்போ ட்ரம்ப்பால் இவர் நியமிக்கப்பட்டார் இந்த பதவிக்குன்னு தான் இருக்கும். அப்புறம் வந்து பாராளுமன்றத்தினுடைய இரண்டு சபைகளும் அங்கீகரிக்க வேணும். அதற்கு வந்து இவரை பல கேள்விகள் கேட்பாங்க. இதுக்கு முன்னாடி இவர் என்னெல்லாம் பேசியிருந்தார், இப்போ எப்படி இந்த வேலையை செய்ய போகிறாருன்னு சொல்லி ஒரே கேள்விகள், கேள்வி பதில்களாக தான் இருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் தொடர்ந்து நடைபெறும். அப்படித்தான் நடைபெற்று நிறைய பேர் இவருக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இந்த எஃப்பிஐ டைரக்டர் நாமினேஷன் வரலாற்றிலேயே முதல் முறையாக இவருக்கு தான் குறைவான ஓட்டுக்கள் செனட்டில் அப்ரூவ் பண்ணுறதுக்கு விழுந்திருக்கு. இப்படி இருக்கிற நிலைமையில் இவர் எஃப்பிஐ டைரக்டராக வந்ததுனால என்ன சிக்னிஃபிகன்ஸ், நமக்கு என்ன நன்மை அல்லது ட்ரம்ப்பிற்கு என்ன நன்மை அப்படின்னு பார்க்கலாம். இவர் வருவதற்கு முன்னாலேயே இந்த எஃப்பிஐ நான் வந்தால், நான் இதனுடைய டைரக்டரானா இது உடனே க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த தலைமை இடத்தை வந்து ஒரு மியூசியம் ஆக்கி விடுவேன் அப்படின்ட்டார். அப்படி சொன்னவர் இப்போ அதனுடைய டைரக்டர். இந்த கஷ் பட்டேல் வந்து கவர்மெண்ட் கேங்ஸ்டர்ஸ் அப்படின்னு ஒரு புக் எழுதினார். கவர்மெண்ட் கேங்ஸ்டர்ஸ்னால் என்ன? அரசு ரவுடிகள் அப்படின்னு அர்த்தம் அடிப்படையில் நமக்கு புரிகிற மாதிரி சொன்னால். அந்த புத்தகத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, டீப் ஸ்டேட் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த டீப் ஸ்டேட்டுங்கிறது உளவு அமைப்புகள், ஒரு சில அதிகாரிகள், அரசியல்வாதிகள்லாம் சேர்ந்துட்டு நாட்டிற்கு எதிராக சதி வேலைகள் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த டொனால்ட் ட்ரம்ப்பை வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் அவருக்கு எதிராக செயல்பட்டார்கள் இந்த டீப் ஸ்டேட் அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி ரஷ்யாவினுடைய இன்டர்ஃபரன்ஸ் இருந்தது அப்படிங்கிற சொல்கிறதெல்லாம் இந்த டீப் ஸ்டேட்டோட வேலை தான் அப்படின்னு சொல்லி கஷ் பட்டேல் சொல்லியிருக்காரு. கஷ் பட்டேல் இந்திய அமெரிக்கராக இருப்பதால் இந்தியாவிற்கு என்ன நன்மை? இந்தியாவிற்கு சொல்லப்போனால் எந்த நன்மையும் கிடையாது. அவர் வந்து எஃப்பிஐ டைரக்டர். அவருக்கு கீழே வந்து முப்பத்தி ஏழாயிரம் எம்ப்ளாயீஸ் இருப்பாங்க. ஸ்பெஷல் ஏஜென்ட்ஸ்னு சொல்லிட்டு ஒரு பதினேழாயிரம் பேர் இருப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து ஆயிரம் பேர் வந்து இருநூறு நாடுகளில் இருக்கிறாங்க எஃப்பிஐ ஏஜென்ட்ஸ். இந்தியாவிலும் இருக்கிறாங்க, எஃபிஐனுடைய ரெப்ரசன்டேட்டிவ் இந்தியாவில் இருக்காங்க. இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கேங்ஸ் மீது நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது எஃப்பிஐ, நம்முடைய சிபிஐ இது போன்ற அமைப்புகள் ஒன்றாக ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். அதற்கு வேண்டுமானால் உதவிகரமாக இருக்கலாம். நமக்கு வந்து வெறும் பெருமைதான். ஒரு முதல் முதலாக ஒரு இந்தியன் அமெரிக்கன் நாற்பத்தி நாலு வயதில் ஃபஸ்ட் ஜென்ரேஷன் இந்தியன் அமெரிக்கன் வந்து இதனுடைய டைரக்டராக ஆகியிருக்கிறார் என்பது ஒரு பெருமையான விஷயம். இவர் வந்து கவர்மெண்ட் கேங்ஸ்டருங்கிற புக்கு மட்டும் எழுதலை, இன்னொன்று வந்து சில்ட்ரன் புக்கு ஒன்று எழுதினார். அந்த சில்ட்ரன் புக்லேயும் அவர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ஆதரவாக கதை மாதிரி எழுதி குழந்தைகள் மத்தியிலும் மற்றவர்கள் மத்தியிலும் இந்த டீப் ஸ்டேட் வந்து எவ்வளோ தூரம் ஒரு ஜனநாயகத்துக்கு எதிராக வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றி அவர் சொல்லியிருந்தார். ட்ரம்ப்பினுடைய ஃபஸ்ட்டு பிரசிடென்சி அப்போது அந்த கடைசி நேரத்தில் இவரை வந்து டெப்டி டைரக்டராக ஆக் ஆக்குவதற்காக முயற்சி செய்தார். அப்போ வந்து அதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அப்போ இருந்த அட்டார்னி ஜெனரல் வந்து வில்லியம் பார். அந்த வில்லியம் பார் வந்து ஜோ பைடன் வந்த பின்னாடி அவரை பற்றி ஒரு மெமாயர்னு சொல்லுவாங்க இல்லையா, வந்து வரலாறு அவரை பற்றி ஆட்டோபயோகிராஃபி மாதிரி அதை ஒன்று எழுதினார்.
அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, கேஷ் பட்டேலை வந்து டெப்டி டைரக்டராகவோ அல்லது எ எஃபிஐனுடைய டைரக்டராகவோ ஆக்க விட மாட்டேன். அப்படி அவர் ஆக வேண்டும் என்று சொன்னால் என் பிணத்தின் மீது தான் நடந்து சென்று ஆக வேண்டும் அப்படின்னார். Over my dead body only he can become director of F B I அப்படின்னு சொன்னார். இப்போது அவர் வந்து எஃபிஐனுடைய டைரக்டர். இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அவர் பேசுகிறப்போ ஒன்று சொன்னார், ஐ ஆம் ட்ரீமிங் அமெரிக்கா அப்படின்னார். ஐ ஆம் ட்ரீமிங் அமெரிக்கா அப்படின்னா என்ன அர்த்தம்? கடின உழைப்பாலும் விடாமுயற்சியினாலும் நாம் முன்னேற முடியும், நாட்டை முன்னேற்ற முடியும், தனிப்பட்டவர் உன்னத நிலையை அடைய முடியும் அப்படிங்கிறது தான் ஐ ஆம் ட்ரீமிங் அமெரிக்கா அப்படிங்கிறதுனுடைய அர்த்தம். I am dreaming in America இல்லை, ஐ ஆம் ட்ரீமிங் அமெரிக்கா. அதுபோன்று நம்மை பொறுத்தளவில் we are dreaming India. நம்முடைய சொந்த முயற்சியாலும் உழைப்பாலும் ஒரு உன்னத நிலையை அடைய முடியும் என்பதற்கு சபதம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த கேஷ் பட்டேல் அதற்கு ஒரு உதாரணம். கென்யாவிலிருந்து கனடா வந்து இப்பொழுது அமெரிக்காவினுடைய எஃப்பிஐ டைரக்டராக ஆகியிருப்பது நம்முடைய இளைஞர்களுக்கு ஒரு உற்சாகத்தை தரும். நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும் என்பதற்கு இவர் ஒரு உதாரணம்.